வாணிகப் பரிசிலன். எழுதியவர் படிப்பவர் KN Swaminathan. முருகா என்று சொல்லிக்கொண்டே கோயிலில் நுழைந்தான் சரவணன். பிள்ளையார் சந்நிதியை மும்முறை வலம் வந்து சந்நிதிக்கு முன் நின்றான். பிள்ளையாருக்கு தீபம் காட்டிக் கொண்டு வந்த குருக்களிடம், கருவறையிலே சாமி பளிச்சுன்னு தெரியலையே என்றான். ஆமாம், கோவிலில் விளக்கு வெளிச்சம் போதவில்லை என்றார் குருக்கள். சாமி, நான் சன்னதியிலே ஒரு டியூப்லைட் போட்டு தரட்டுமா என்று சரவணன் கேட்க, போடுப்பா, உனக்கு புண்ணியமாக போகும் என்றார் குருக்கள். கோயிலின் அருகில் சரவணா எலக்ட்ரிக்கல்ஸ் என்ற கடை வைத்திருந்தான் சரவணன். சொன்னபடியே சுவாமி சந்நிதியில் 2 நாட்களில் டியூப்லைட் பொருத்தினான். சரவணனுக்கு மிகுந்த மன திருப்தி. அடுத்த நாள் கோவிலில் நுழைந்த சரவணனுக்கு அதிர்ச்சி. என்ன சாமி, டியூப்லைட் போட்டும் பிள்ளையார் சரியா தெரியலையே என்றான். குருக்கள் சிரித்தார். சரவணா, நீ போட்டிருக்கிற டியூப்லைட்டைப்பா, டியூப்லைட் மேலே உபயம்னு போட்டு கடை பெயர், விலாசம், ஃபோன் நம்பர் எல்லாம் எழுதி வச்சிருக்கே, அதையும் மீறிண்டு வெளிச்சம் வெளியில் வருமா என்று கேட்டார். தப்பு தான் சாமி, டியூப்லைட் போடணும்னு நினைச்ச போது கடை பெயரை போடுறதா இல்லை. கடைக்கு விளம்பரம் பண்ணினால் வியாபாரத்துக்கு நல்லதுன்னு கூடியிருந்தவங்க சொன்னாங்க, யோசிக்காமல் பண்ணிட்டேன் என்றான் சரவணன். புகழ் புண்ணியம் கிடைக்கும்னு எதிர்பார்த்து தானம் பண்ணுறவங்களை அறநிலை வணிகன், வாணிகப் பரிசிலன் அப்படின்னு பண்டைய இலக்கியமான புறநானூறு இடித்துரைக்கிறது.